வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Good morning, good afternoon, good evening. How are you all? Okay, நம்ம இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் வேர்ப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? Desire. So easy, desire. So desire, so desire சொல்லக்கூடாது, டிசையர் அப்படின்னா விரும்புறது, விரும்பி எடுக்கிறது. எதையான ஒன்று எனக்கு இதில் விருப்பம், ஐ டிசையர் that அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு சூஸ். சூஸ் ஆல்சோ நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது, நீங்கள் உங்களுக்கு விரும்பி தேர்ந்தெடுக்கிறது சூஸ். பிக் ஆல்சோ நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறது, பிக் பண்ணுறது, இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பிக் பண்ணுறது. மிக்ஸ், மிக்ஸ்னால் கலக்கிறது, எதையோ ஒன்று போட்டு கலக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ தமிழ்லேயே வந்து பல பொருட்கள் இருக்குது இல்லையா? கலக்கல்னால் வேறு எதையானும் கலக்கிறது, அதாவது அரிசியில் கல் கலக்கிறது, பருப்பில் கல் கலக்கிறது, அந்த மாதிரி இல்லை. ஸோ இது பாருங்கள், கல் கல் கல்லுன்னா ஸ்டோன் இல்லையா, கல்லுன்னா குடிக்கிறது. ஸோ நமக்கு அந்த இல்லு இல்லு வித்தியாசம் நல்லா தெரியணும் உங்களுக்கு, தமிழ்லேயும் நல்லா படிக்க தெரியணும். ஸோ மிக்ஸ்னா கலக்கல், பில்டுனா பில்ட், பில்ட் பில்டுனா கட்டுறது. ஓகே, ஸோ இப்போ கட்டுதல்ன்றதுக்கு கட்டடம் கட்டுறது, பில்டு பண்ணுறது. ஸோ இதே சமயத்தில் காசு கொண்டு போய் கட்டுறது, பில்லு கட்டுறோம் சொல்கிறீங்களா, அது வேறு இல்லையா? பில் அது பிஐஎல்எல் பில் கட்டுறது. இது பில்டு, பில்டிங்கில் இருக்கிறது பில்ட். ஓகே, ஹாப், ஹாப்னா குதிக்கிறது. ஸோ இப்போ ஒரு தவளை குதிக்குது இல்லையா, தவளைன்னா அந்த தண்ணி வைக்கிற தவளை கிடையாது, தவளை, சரிங்களா? தவளை வந்து ஸோ அதுக்கு பெரிய லை போடணும், தவளை, ஹாப், ஹாப் பண்ணுறது. லிம்ப்னா வந்து நொன்றது. இப்போ நம்ம காலில் ஏதான அடிபட்டுச்சுன்னா நொன்றோம் இல்லையா, அது லிம்ப், லிம்பிங். ஹாப்பிங், குழந்தைங்க அதாவது நொண்டி குதித்து விளையாடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு ஹாப்பிங் கேம்னு சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம இன்னொரு இதில் பார்த்தோம், ஹோப்புன்னு பார்த்தோம் இல்லையா? ஹோப்னா நான் நம்புகிறேன்னு அர்த்தம், ஹாப்னா குதிக்கிறது. ஸோ ஹெச்ஓபிஇ ஹோப்னா நம்புறது, ஹாப்னா குதிக்கிறது, லிம்ப் நொண்டி விளையாடுறது. ஸ்டாமர்னா வந்து தெத்தி பேசுகிறோம் சொல்கிறோம் இல்லையா, த த த த த த த அப்படி செய்கிறோம் இல்லையா, ஒருத்தவங்களுக்கு வார்த்தை வரும்போது கொஞ்சம் வந்து ஸ்டாமர் ஆகும், ஸ்டாமர், ஸ்டாமர். ஸோ இந்த ஸ்டாமரில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வரலாறு உற்று உண்மை ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம குயின் எலிசபெத் இருந்தாங்க இல்லையா, யூகேயில் இருந்தாங்க இல்லையா, அவங்க இப்போ தானே சமீபத்தில் இறந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்துட்டாங்க. நல்ல தொண்ணூற்றி ஆறு வயது, அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க, நல்ல இதுவாக. ஸோ அவங்களுடைய அப்பா வந்து கிங் ஜார்ஜ் the six. நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ வந்து ஸோ நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லைங்களா, ராஜராஜ சோழன், குலோத்துங்க சோழன் ஒன்று, இரண்டாம் சோழன், மூன்றாம் சோழன் சொல்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி இவர் வந்து கிங் ஜார்ஜ் the sixth, ஆறாவது ஜார்ஜ்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு ஜார்ஜுன்றவங்க பேர் இருக்காங்க, அதனால அவங்கள வித்தியாசம் காட்டணுன்றதுனால இவர் ஆறாவதாக ஜார்ஜுன்ற பேரில் இருந்தவர். இவர் வந்து இந்த குயின் எலிசபெத் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களோட அப்பா இவர். இது அவங்க பக்கத்தில் இருக்கிறது வந்து அவங்க அம்மா. இவங்களை வந்து குயின் மதர்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ராஜாவாகிறதுக்கு முன்னாடி இவருக்கும் வந்து தித்துவாய் இருந்திருக்கு, ஸ்டாமரிங் இருந்திருக்கு. ஸ்டாமர்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இவர் வந்து இதுக்காக வந்து பயிற்சி பெற்றார். அந்த ஸ்டாமரிங்கை வந்து தடுக்கிறதுக்காக, நல்ல சரளமாக பேசுகிறதுக்காக இவர் பயிற்சி பெற்றார். ஸோ இவர் வந்து அந்த ஸ்டாமரிங்கை வந்து தடுத்துட்டு நல்லபடியாக சரளமாக பேசுகிறதுக்காக வந்து அந்த ஸ்டா ஸ்டாமரிங்லேருந்து வெளியில் வர்றதுக்காக வந்து அவர் பயிற்சி எடுத்தார். ஸோ ஏன்னா வந்து இவர் வந்து ரெண்டாவது மகனாக இருந்தார். இவருடைய அண்ணன் வந்து எட்வர்ட் த எயித்துன்னு சொல்லுவாங்க, எட்வர்டு எட்டாவது எட்வர்டுன்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்து கிங்காக வர வேண்டியது. ஆனால் அவர் வந்து அமெரிக்காவில் இருக்க அந்த வாலிஸ் சிம்சன்னு ஒருத்தவங்களை வந்து திருமணம் பண்ணார். அதனால வந்து யுனைடெட் கிங்டத்தில் வந்து அவருக்கு வந்து ராஜாவை ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடுப்பு வந்ததுனால தம்பி வந்து ராஜாங்கத்துக்கு வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ எப்போதுமே வந்து அண்ணன் வந்து அண்ணனுக்கு வந்து ராஜாவை வர போகிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்துருக்காங்க. தம்பி வந்து என்ன சொல்கிறது, ராஜாவை வரப்போகிறதில்லன்றதுனால சாதாரணமாக வந்து வளர்ந்துருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கல. அதனால அவருக்கு வந்து மேடை பேச்சு பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ எதுவுமே பேசுறது இருந்தால் த த த அப்படின்னு தான் அவர் வந்து வார்த்தைகள் வரும் அவருக்கு. அதற்கப்புறம் அவர் வந்து ஒரு ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் தெரப்பின்னு இருக்காங்க. ஸ்பீச்சுன்னா பேசுகிறது, லாங்குவேஜ்னா மொழி, அது தெரப்பி, அது எப்படி பேசுறதுன்றதுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறவங்க. அவர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தவர்னு நினைக்கிறேன். அந்த கொடுத்தவர், பயிற்சி கொடுத்தவர். இதெல்லாம் வந்து வரலாறு உங்களுக்கு, ஹிஸ்ட்ரி, பிரிட்டிஷ் ஹிஸ்ட்ரியை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அப்போ அவங்க வந்து பயிற்சி எடுத்துகிட்டு முதல் முதல்ல வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து எப்போதும் ராஜா வந்து ஒரு ரேடியோவில் டெல ஒரு பேச்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த பேச்சை வந்து பேசுகிறதுக்காக அவர் பக்கத்துலேயே அந்த தெரப்பிஸ்ட்டும் இருந்திருக்காரு, பக்கத்துலேயே இருந்திருக்காரு. ஸோ அவர் நல்ல ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பேசினார். நான் எதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாருமே நல்லா ஆங்கிலம் பேச முடியும். நீங்கள் பயிற்சி எடுத்தால் எல்லாமே பேச முடியும். ஒரு ராஜாக்கே வந்து ஸ்டாமர் இருந்திருக்குதுன்னு சொன்னால், அதிலிருந்து அவர் வந்து பயிற்சி பெற்று நல்லபடியாக அவர் பேசினார் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்குமே வந்து வாய்ப்புகள் இருந்து, பயிற்சிகள் இருந்து, அமைப்புகள் இருந்ததுன்னா எல்லாராலையும் முன்னேற முடியும். சரிங்களா? அதுதான் வந்து ஸ்டாமர், தெத்தி பேசுறதுன்னு சொல்கிறது. ஸ்டாமர், எஸ்டிஏஎம்எம்இஆர். இதை வந்து ஒரு படமாகவே எடுத்திருக்காங்க.
ஆங்கிலத்தில். அது என்னன்னு சொன்னால் த கிங்ஸ் ஸ்பீச். கிங்னா ராஜா, ராஜாவோட பேச்சு, த கிங்ஸ் ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு இதை ஃப்ரெஞ்சு மொழியிலையும் வந்து எடுத்திருக்காங்க, ஃப்ரெஞ்சில் டப்பிங் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து திஸ்கூர்து லுருவா அப்படின்னு சொல்லி, திஸ்கூர் ருவானா வந்து திஸ்கூர்னா ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க, ருவானா கிங்னு சொல்லுவாங்க அவரோட இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தமிழில் படம் வந்திருக்கா என்னன்னு தெரியல. நீங்கள் இது இங்கிலீஷ்லேயே இருக்கிறதே பாருங்கள். இங்கிலீஷ்லேயே வந்து தி கிங்ஸ் ஸ்பீச்சுன்னு போய் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும் அந்த படத்துக்கு, சரிங்களா? ஓகே, ஸ்டாமர் அப்படின்னு தெத்தி பேசுறது, எஸ்டிஏஎம்எம்இஆர் ஸ்டாமர். ஸோ அடுத்தது கன்ஸ்ட்ரக்ட். கன்ஸ்ட்ரக்ட்னா கட்டுதல் இல்லையா? கட்டுறோம், கட்டடம் கட்டுறோம் இல்லைங்களா? அது கன்ஸ்ட்ரக்ட், கட்டுதல். ஸோ அடுத்தது கட்டடத்தை கட்டுறது, இடிக்கிறது, டிமாலிஷ். ஓகே, டிமாலிஷ்னா தரை மட்டமாக்குறது, டிமாலிஷ். அடுத்தது டிஸ்ட்ரக்டும் சொல்லலாம். டிஸ்ட்ரக்ட்னா அழிக்கிறது இல்லையா? டிஸ்ட்ரக்ஷன். சிவபெருமான் வந்து அழிக்கிற கடவுள் சொல்லுவாங்க இல்லையா? படைக்கிறது ஒருத்தர், பிரம்மன் படைக்கிறவர், காக்கிறவங்க, அந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரக்ஷன். டிஸ்ட்ரக்ட் வந்து அழித்தல். அப்புறம் சாப். சாப் பண்ணுறதுன்னா என்னென்னா, இப்போ நம்ம காய் நறுக்கிறோம் பாருங்கள், காய் வெட்டுறோம் சொல்ல மாட்டாங்க இங்கிலீஷில், கட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது, சாப்பிங், சாப் பண்ணுறோம், காய் நறுக்கிறது. ஸோ இதுக்கே வந்து நீங்கள் வந்து யாரும் அசைவம் சாப்பிட்றதவங்களா இருந்தால் சொல்லுவாங்க இல்லையா, என்னமோ கறிக்கடையில் சாப் சொல்லுவாங்களே, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப் பண்ணுறாங்க அவங்க, நறுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி சாப்பிங். அடுத்தது கட் பண்ணுறது, வெட்டுறது. காய்கறிகளையும் வெட்டுறது தான். ஆனால் வந்து காய்கறிக்குன்னு பொருத்தமானது chopping. I'm chopping the vegetables, I'm chopping vegetables. Okay, நான் காய்கறி நறுக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது ஜாயின் பண்ணுறது, நம்ம கட் பண்ணுறது, ஜாயின் பண்ணுறது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நல்ல நினைவில் இருக்கும் பாருங்கள். ஜாயின் பண்ணுறது. அடுத்தது ஓப்பன் பண்ணுறது. ஓப்பன்னா திற, ஓப்பன் திற. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நான் போட்ட உடனே உங்களுக்கு வரும். அதே சமயத்தில் எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், உங்களுக்கெல்லாம் உபயோகரமாக இருக்குது, அதனால நாமளும் வந்து நிறைய வீடியோஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ராஜாவோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ராஜாவோட கதை பிடிச்சிருந்ததா. இது வந்து கதையே இல்லை, இது ஒரு ஹிஸ்ட்ரி இல்லைங்களா? பிரிட்டிஷ் ஹிஸ்ட்ரி, வரலாறு நீங்கள் படிச்சுக்கிறீங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரி மாதிரி பிரிட்டிஷ் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. ஓகே, அடுத்தபடியாக ஓப்பன். ஓப்பன் ஓபிஇஎன், ஓப்பன்னா திறக்கிறது. க்ளோஸ்னால் ஆப்போசிட் இல்லையா, அதுக்கு எதிர்ப்பதம். க்ளோஸ்னால் மூடுறது.
Shut பண்ணுறதுனாலும் மூடுறது தான். எஸ்ஹெச்யூடி ஷட்டுன்னாலும் மூடுறது தான். ஷட் the டோர்னு சொல்லுவோம், க்ளோஸ் the door சொல்லுவோம், ஷட் the door சொல்லுவோம், லாக் த டோர்னு சொல்லலாம். லாக்னா பூட்டு வச்சு பூட்டுறது, சாவி பூட்டு வச்சு. சாதாரணமாக க்ளோஸ் பண்ணுறது வந்து close. Could you please shut the door? நீங்கள் அந்த போகிற வழியில் அந்த டோரை சாத்திட்டு போங்க. Could you please close the door? Could you please close the windows? Could you shut the windows? ஏன் ஸோ சில சமயத்தில் ரூடாக பேசுறதுனா அது வந்து ரூடானது, அதை சொல்லக்கூடாது. ஆனால் களவும் கற்று மறன்னு சொல்லியிருக்காங்க தமிழில் இல்லையா? அதனால் இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஆனால் இதை உபயோகப்படுத்தக்கூடாது. ஷட் your மவுத்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து very very rude. Shut your மவுத்னா உன் வாயை மூடு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஷட் your மவுத். நம்மளுடைய சன் டிவியில் வந்து நிறைய ட்ராமா பார்த்தா அப்படி தான் இருக்கும். ஒரே காதில் நாராசம் காய்ச்சுற மாதிரி எல்லாரும் அடிச்சுக்கிறது, போட்டுக்கிறது, கத்துறது, ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவே நம்ம இதில் வந்து பதியவே பதியாது. எவ்வளோ நல்ல வார்த்தைகள் எல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ராமா காட்டினா பரவாயில்ல. எப்போதும் எல்லாரும் அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரி வார்த்தைகள். அதனால் வந்து நம்ம களவும் களவும் கற்று மற, அந்த ஒரு ரூடான வார்த்தையும் நீங்கள் கற்றுக்கொண்டு அதை யாரானு நம்மளை சொன்னாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஷட் your மவுத்னு யாரானு சொன்னாங்கன்னு சொன்னால் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக அதை க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு தடவை நான் உங்களுக்கு எல்லாத்தையும் படித்து காட்டுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. Desire, choose, pick, mix, build, hop, limp, stammer, construct, demolish, distract, chop, cut, join, open, close, shut. So இதை வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு கூட நீங்கள் கேட்கலாம், நான் என்ன வார்த்தைகள் சொல்கிறேன் அதை நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழில் வந்து ரொம்ப, அதாவது வந்து ஆங்கிலத்தில் வந்து இப்போ தான் கற்றுக்குறீங்க, ஏபிசிடி கற்றுக்குறீங்கன்னா அவங்களுக்காகவும் நான் வந்து இதை வந்து தனித்தனியாக சொல்கிறேன். ஸோ இது நீங்கள் பா பார்க்க முடியலன்னா மற்றவங்க மற்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்காமல் போராக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் முடிச்சிடுங்க. மற்றவங்களுக்காக நான் சொல்கிறேன். D E S I R E desire, D E S I R E டிசையர்னால் நம்ம வந்து விரும்பி எடுக்கிறது, ஆசைப்படுறது. Choose, C H O O S E choose. So இப்படியே நீங்கள் நல்லா வந்து எழுத்துக்கள்லாம் கற்றுக்கலாம், வார்த்தைகளும் கற்றுக்கலாம். C H O O S E choose. So இங்கேயும் இ வந்திருக்கு, இங்கேயும் இ வந்திருக்கு, இங்கேயும் இ வந்திருக்கு. D A B C D E S I R E desire, choose, pick, P I C K pick, mix, M I X mix, build, B U I L D, build. So இதுக்கெல்லாம் என்ன பொருள்ன்றது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஓட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன பொருட்கள் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. Hop, H O P, hop. Limp, L I M P, limp. Stammer, S T A M M E R, stammer. Construct, C O N S T R U C T, construct. Demolish, D E M O L I S H, demolish. Destruct, D E S T R U C T. So இந்த அளவுக்கு போதும் உங்களுக்கு நான் நினைக்கிறேன். இது இது வரைக்கும் படிச்சுக்கிட்டே வாங்க. So desire, choose, pick, mix, build, hop, limp, stammer, construct, demolish, destruct, chop, cut, join, open, close, shut. மறக்காமல் எல்லாரும் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Bye, see you soon. பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். Bye everyone.